பள்ளியில் சாலை பாதுகாப்பு வார விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாட பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏற்பாடு செய்திருந்தார். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பற்றி ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கருத்துரை வழங்க அருகில் உள்ள காவல் நிலையத்தில் இருந்து போக்குவரத்து காவலரை சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார். ஐந்தாம் வகுப்பு ஆசிரியர் போக்குவரத்து காவலர் பாலுவை வகுப்பிற்கு அழைத்து வந்தார். மாணவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவரிடம் மாணவர்கள் சாலை பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினர். முதலில்
சாலையை பாதுகாப்பாக கடப்பது எப்படி?
எனக் கேட்டாள் மீனா.
சாலையில் போக்குவரத்து மிகுந்துள்ளது. ஆகையால் மாணவர்களாகிய நீங்கள் போக்குவரத்து விதிகளை அறிந்து கொள்வது அவசியம். நடந்து செல்வோர் பாதையை கடக்க வேண்டிய இடத்தில் சாலையின் குறுக்கே வெள்ளை கோடுகள் போடப்பட்டிருக்கும். அந்த இடத்தில் மட்டுமே சாலையை கடக்க வேண்டும். பெரிய நகரங்களில் பாதையை கடக்க நடை மேம்பாலங்களும் சுரங்கப்பாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
என்றார் போக்குவரத்து காவலர். மீனாவைத் தொடர்ந்து மாணவர்கள் பலரும் ஆர்வமுடன் தங்கள் ஐயங்களை கேட்டறிந்தனர்.
என்னுடைய வீட்டிலிருந்து பள்ளி வரும் வரை நடந்து செல்வோர் சாலையை கடக்க குறுக்கு கோடுகளே இல்லை. நான் எப்படி சாலையை கடப்பது?
என்று கேட்டான் கண்ணன்.
நடந்து செல்வோர் சாலையை கடக்கும் கோடுகள் இல்லாத இடத்தில் சாலையை கடக்கும்போது ஓடக்கூடாது. சாலையை குறுக்கே கடப்பதற்கு முன் இருபுறமும் பார்க்க வேண்டும். முதலில் வலப்புறமும் பிறகு இடப்புறமும் பார்க்க வேண்டும். வாகனங்கள் வராத போது மட்டுமே பாதுகாப்பாக சாலையை கடக்க வேண்டும். இதை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
என்றார் காவலர்.
ஏன் இருபுறமும் பார்க்க வேண்டும்?
எனக் கேட்டாள் சகினா.
நீ சாலையை கடக்க முயலும்போது உன் வலப்புறத்திலிருந்து வாகனங்கள் வரும். எனவே வலப்புறம் பார்த்து வாகனங்கள் எதுவும் வரவில்லை என உறுதி செய்து கொள்ள வேண்டும். சாலையை பாதி கடந்தவுடன் இருபுறமும் பார்த்து வாகனங்கள் எதுவும் வரவில்லை என்பதனை உறுதி செய்ய வேண்டும்.
என்றார் காவலர்.
சாலையை கடக்க நான் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்?
எனக் கேட்டான் அன்வர்.
நடந்து செல்வோருக்கான எச்சரிக்கை விளக்குகளில் பச்சை வண்ணம் ஒளிரும் வரை காத்திருக்க வேண்டும். எச்சரிக்கை விளக்குகள் இல்லாத இடத்தில் எப்பொழுது சாலையில் வாகனங்கள் வரவில்லையோ அதுவரை காத்திருக்க வேண்டும். வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ள இடத்திற்கு அருகிலிருந்து சாலையை கடக்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் வாகனங்கள் நம்மை விட உயரமாக இருக்கின்றன. எனவே நாம் வாகன ஓட்டுநர்களின் கண் பார்வையில் பட வாய்ப்பில்லாமல் போகலாம். பேருந்து நிறுத்தத்தில் பேருந்திலிருந்து இறங்கிய பின்னர் அப்பேருந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது பேருந்தின் முன்புறமாக சாலையை கடக்கக்கூடாது. சாலையில் வாகனங்கள் வராத போது சாலையை கடக்க வேண்டும். இனி எல்லோரும் கவனமாக சாலையை கடந்து செல்வீர்கள் என நினைக்கிறேன்.
என்று முடித்தார்.
நன்றி.
என்றனர் குழந்தைகள்.
சாலையை கடக்கும்போது ஓடக்கூடாது. ஏனெனில் தவறி கீழே விழுந்துவிடக்கூடும். சாலை வளைவுகளில் ஒருபோதும் சாலையை கடக்க முயலக்கூடாது. ஏனெனில் வளைவில் வரும் வாகனங்கள் நம் கண்ணில் படாது.
போக்குவரத்து காவலர் சென்றவுடன் அவர் கூறிய கருத்துகளில் மாணவர்கள் ஆழ்ந்தனர். மறுநாள் வகுப்பில் ஆசிரியர் ஒரு உண்மை கதையை கூறினார்.
கபிலன் என்று ஒரு சிறுவன். அவன் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிறான். தினமும் பேருந்தில் பள்ளிக்கு வருவான். அவனுடைய பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்பவர்கள். அதனால் அவன் பக்கத்து வீட்டு அண்ணன் கிரணுடன் பள்ளிக்கு வருவான். கிரண் ஒன்பதாம் வகுப்பில் படிக்கிறான். கிரணும் அவனுடைய நண்பர்களும் பேருந்தில் விதிமுறைகளை பின்பற்றி பயணம் செய்ய மாட்டார்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் என்று யாருக்காவது தெரியுமா?
ஓடிப்போய் ஓடுகின்ற பேருந்தில் ஏறுவார்கள்.
என்று கூறினான் கார்த்திக். படியில் நின்று பயணம் செய்வார்கள் என்றான் ராஜேஷ்.
பேருந்துக்கு வெளியில் தலை, கைகளை நீட்டுவார்கள்.
என்றாள் மீனா.
மிகவும் சரி. அவர்கள் கவனக்குறைவாகவும் பாதுகாப்பு இன்றியும் பயணம் செய்வர். ஒரு நாள் பள்ளிக்கு செல்லும் பொழுது நான்கு வழிச்சாலையில் ஓடும் பேருந்திலிருந்து குதித்து விட்டனர். கபிலனை மறந்துவிட்டனர். கபிலனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அழத் தொடங்கினான். அதை பார்த்த ஓட்டுநர் அவனிடம் காரணம் கேட்டார். அவன் மேல் கருணை கொண்டு அவனை பள்ளிக்கு அருகில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிட்டார். அன்று மாலையிலிருந்து அவனே தனியாக பேருந்தில் சென்று வர முடிவு செய்தான். அதற்காக அவன் சாலை மற்றும் பேருந்து பயண விதிகளை அறிந்து கொண்டான். இந்த கதையிலிருந்து நீ அறிவது என்ன? பள்ளிக்கு செல்ல குறித்த நேரத்தில் வீட்டிலிருந்து புறப்பட வேண்டும். கால தாமதமாக புறப்பட்டு ஓடிச் சென்று பேருந்தில் ஏறுவதை தவிர்க்க வேண்டும்.
நடைபாதையில் அல்லது சாலை ஓரத்தில் மட்டுமே காத்திருக்க வேண்டும். பேருந்து நிறுத்தத்தில் விளையாடக்கூடாது. நிறுத்தத்திற்கு முன்னால் உள்ள சாலையில் நின்று போக்குவரத்துக்கு தடை ஏற்படுத்தக்கூடாது. ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ கூடாது. பேருந்தில் ஏறும்போதும் இறங்கும் போதும் வரிசை முறையை பின்பற்ற வேண்டும். மற்றவர்களை தள்ளவோ இடிக்கவோ கூடாது.
படியில் நின்று கொண்டு பயணம் செய்யக்கூடாது. உடலில் எந்த பாகமும் பேருந்திற்கு வெளியில் இருக்கும்படி பயணம் செய்யக்கூடாது. பேருந்தில் சத்தம் போடக்கூடாது. அது ஓட்டுநரின் கவனத்தை திசை திருப்பும். பேருந்தில் பயணம் செய்யும் போது கம்பிகளை நன்கு பிடித்து கொள்ள வேண்டும். பேருந்தில் இருந்து இறங்கியவுடன் பேருந்து நகரும் வரை காத்திருக்க வேண்டும். பின்பே சாலையை கடக்க வேண்டும்.
உங்களின் உயரத்திற்கேற்ற வண்டியை மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்டுவதில் நன்கு பயிற்சி பெற்ற பின்னரே சாலையில் ஓட்ட வேண்டும். பாதுகாப்பான சாலையை பெரியவர்களிடம் அறிந்து அதில் செல்ல வேண்டும். மிதிவண்டியின் சக்கரத்தில் சரியான அளவு காற்று இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பழுது ஏதேனும் இருப்பின் அவற்றை சரிபார்த்த பின்னரே ஒவ்வொரு முறையும் ஓட்டிச் செல்ல வேண்டும்.
ஆனால் இத்தனை விதிகளையும் எப்படி நினைவில் வைத்துக் கொள்வது?
என்றான் கபிலன்.
சாலை விதிகளை பின்பற்றி சாலைகளில் உள்ள குறியீடுகளை கண்டு அதன்படி செயல்படலாம்.
என்றார் ஆசிரியர்.
குறியீடுகள் சிலவற்றைக் கூறுங்கள்.
என்றாள் நடாஷா.
உத்தரவு குறியீடுகள் இவை கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டியவை. எச்சரிக்கை குறியீடுகள் சாலையின் தன்மையை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்பவை. தகவல் குறியீடுகள் சாலையில் உள்ள வசதிகளை பற்றிய தகவல்களை தருபவை. சென்னை பிர்லா கோளரங்கத்தில் போக்குவரத்து பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இப்பூங்காவிற்கு சென்று சாலை குறியீடுகளை பற்றி மேலும் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மாவட்டத்தில் இது போன்ற பூங்கா உள்ளதா? விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி செய்ய வேண்டும். விபத்தில் காயமடைந்தவர்களை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும்.
இருப்பு பாதையின் இருபுறமும் அமைக்கப்பட்டுள்ள சிவப்பு விளக்குகள் ஒளிரும் போதோ அல்லது எச்சரிக்கை ஒலிக்கும் போதோ பாதையை கடக்கக்கூடாது. இருப்பு பாதையின் இருபுறமும் பார்த்து தொடர்வண்டி வரவில்லை என்பதை உறுதி செய்த பின்னர் கடக்க வேண்டும்.